கவிதா மேடம் சார்பாக தான் பாட்டிக்கு வந்து சாப்பாடு செலவுக்கு உதவ வந்திருக்கோம், பாட்டியும் தாத்தாவுக்கும். மேடம் மாதம் மாதம் 4 ஜீவனுங்களுக்கு உதவிட்டு இருந்தாங்க. ஸ்ரீரங்க தாத்தா இறந்துட்டாரு. நம்ம கமலா பாட்டிக்கு 3500-ம், நம்ம பட்டாத்தா பாட்டிக்கு 5000-மும் நம்ம கொடுத்து உதவ போகிறோம். பாட்டி இங்கேயே உட்காந்துக்கலாம், அந்த கல்லில் போய் உட்காருங்க. ஆமாம், பாட்டிக்கு இருக்க இடம் இல்லை. இருந்த ஹைவேல ஒரு குடிசை போட்டு வச்சுருந்தாங்க, அங்கேயும் காலி பண்ண சொல்லிட்டாங்க. அங்கங்கே ஒரு இடத்துல தங்கியிருக்காங்க. ஆமாம் தாத்தா, இங்கேயே உட்காந்துக்கலாம். மழைக்கு 2 பேரும் என்ன பண்ணீங்க? மழை சரியான மழைங்க, பயங்கரமான மழை. ஒரு மாதம் பெய்ய வேண்டிய மழை 2 நாளில் பேஞ்சு முடிச்சிருச்சு. நம்ம ஏரியாலாம் நேற்றெல்லாம் சுத்தமாக மழை வெறிக்கவே இல்லை. ஏன் இடுப்பு அளவுக்கு தண்ணி தாத்தா? ஆமாம் ஆமாம், இடுப்பு அளவுக்கு தண்ணி. அப்புறம் மோட்ரு வச்சு தான் தண்ணி எடுத்தாங்களே. பாட்டியா பார்த்து மெதுவாக அப்படியே உட்காருங்க. நம்ம கமலா பாட்டியை வந்து வீடியோ எடுக்க முடியல, தாத்தா இறந்ததுனால வந்துட்டு அடப்பு இருக்கான். பாட்டி 6 மாதத்தை வந்து வீடியோவில் காட்டக்கூடாதுன்ட்டாங்க. பாட்டிக்கு போய் நம்ம அமௌண்ட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். பாட்டி நல்லா இருக்கிறாங்க.
கவிதையா, பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கிறாங்களா? புருஷன் நல்லா நல்லா இருக்கிறாங்களா? நீங்க நல்லா இருக்கிறீங்களா? உதவி பண்ண இருக்கிற நல்லா இருக்கணுமா? 100 வயசுக்கு நல்லா இருக்கணும்.
கவிதா நல்லா இருக்கிறீங்களா? வீட்டுக்காரர் நல்லா இருக்கிறா? பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்குதா? உதவிகள் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். உதவி பண்ணதுக்கு நன்றி. நானும் பாட்டி நல்லா சந்தோஷமா இருக்கு சாமி. எங்க ஊர்ல சரியான மழைமா, உங்க ஊர்ல மழைங்களான்னு கேட்குறேன். நாங்கள் இட்லி சாப்பிட்டு அம்மா போன போய், நீங்க சாப்பிட்டீங்களா?
ரொம்ப நன்றி தாத்தா, இவ்வளோ அக்கறையாக கேட்கறதுக்கு. நல்ல மழை என்ன தாத்தா?
அதான்.
சரியான மழை. ஒரு மாசம் பெய்ய வேண்டிய மழை 2 நாள்ல பெஞ்சு முடிச்சிருச்சு.
ஆமா ஆமா.
கவிதா மேம் ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். நேற்று மழையில நனைஞ்சிட்டீங்களா?
ஆமா, இங்கதான் நின்று இருந்தேன்.
சாரலோட பெஞ்சிச்சே தாத்தா.
சாரோட காத்து வேற, அது அங்க போய் கோயில போய் நின்றுச்சு.
காத்து பயங்கரமான காத்து. என் பையன் சின்ன பையன் காத்துக்கு 5-6 டைம் நடக்க முடியாம விழுந்துட்டான்.
ஐயோ.
நாங்க போய் தூக்கிட்டு வந்து வெளியில கேட்டுக்கு வெளியில போய் நின்னுட்டு மழையை பார்த்துட்டு அந்த காத்து அடிக்கிறத பார்த்தவன் காத்துக்கு அவனை தள்ளி தள்ளி விடுது.
ஆமா, காத்து சரியான காத்து,
சரியான காத்து. கவிதா மேம் உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நன்றி. நீங்க சந்தோஷமா இருக்கணும்.
கவிதா, ஒவ்வொரு நாளும் உங்களை வேண்டிட்டு தான் இருக்கிற உதவுனதுக்கு. நல்லா அம்மா வலது குட்டியோடு நல்லா 100 வயசுக்கு இருக்கோன்னு உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். நீங்கள் இருக்கு மட்டும் நாங்கள் சாவலும் உதவும் இருக்கிற சாமி உங்களை நம்பிட்டு தான்.
தாத்தா, இந்த கமலா பாட்டின்னு உங்க கூட சேர்ந்து உதவுனாங்கல்ல, மேடம், கமலா பாட்டின்னு ஒரு பாட்டிக்கு உங்க கூட சேர்ந்து உதவிட்டு இருந்தாங்க. உங்க 4 பேருக்கும் மாசம் மாசம்.
ஆ.
தாத்தா இறந்துட்டாரு.
அவங்க.
அடப்புன்னா என்ன தாத்தா?
அடுப்புன்னா அது ஒரு தாங்கி இருக்கு, விளக்கு வைக்கணும் இல்லை சோறு.
7 மாசத்துக்கு அந்த பாட்டிக்கு அடப்பான்.
அடப்பா இருந்தாக்க விளக்கு.
எங்கேயுமே போக கூடாதா?
ஆமாங்க, அவங்களும் எங்கேயும் போகக்கூடாது, அவங்களும் வேறவங்களும் வீட்டுக்கு வரக்கூடாது.
வீட்டுக்கு வரக்கூடாது. அதான் சொல்லிட்டாங்க தாத்தா.
இவங்க இப்போ தெய்வம் பற்ற வைக்கணும்.
நாங்க
அந்த அந்த 7 மாதம் முடிஞ்ச உடனே கூடுதரைக்கும் கோயிலுக்கு கோயிலுக்கு போய் ஐயர் வச்சு பூசை பண்ணி அது சாங்கி முடிஞ்ச பிற்பாடு தான் அப்புறம் எங்கே வேணாலும் போகலாம்.
நாங்க வீடியோ எடுக்க போனோமா, அதனால அடப்பு இருக்குன்ட்டாங்க.
ஆமாம் ஆமாங்க, அது போகக்கூடாது.
போக வரக்கூடாது அப்படின்ட்டோம். அதனால
அவங்களும் நல்லது கெட்டது போகக்கூடாது.
வெளியிலேயே வச்சு பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டோம்.
ஆ ஆ சரி.
சந்தோஷமா இருக்கிறோம். நீங்க நல்லா இருங்க.
கவிதா மேம் ரொம்ப ரொம்ப நன்றி.
கவிதம்மா,
நான் தாத்தா பாட்டிக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன்.
கவிதம்மா, நன்றி நன்றி நன்றி.
Thank you ma'am, thank you so much.
Kavitha நல்லா இருமா.
கவிதா நல்லா இருமா.